வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாளாக சரிஞ்சிருக்கு. வெள்ளியோட விலையும் கடுமையான சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பத்தொன்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்பட்டது. பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை சரிஞ்சு ஒரு கிராம் நூற்றி பதினெட்டாம், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி எண்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையும் தொடர் சரிவில் தான் காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் கிராமுக்கு இருபத்தி ஏழு ரூபாயும் சவரனுக்கு இரநூத்தி பதினாறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படவில்லை. கடந்த மூன்று நாட்களில் ஆல்மோஸ்ட் தொள்ளாயிரத்துக்கு மேலே சரிஞ்சு காணப்படுது சவரனுக்கு. இந்த சரிவின் காரணமாக இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தைந்தாம், எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து நூற்றி அறுபது அப்படிங்கிற சரிவில் காணப்படவில்லை. இது எந்த நேரத்திலையும் எழுபத்தெட்டாயிரம் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. பத்து கிராம் தொண்ணூற்றி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு இருபத்தைந்து ரூபாயும் சவரனுக்கு இருநூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுபது ரூபாயாக காணப்படுற விலையில இது எந்த நேரத்திலையும் ஒன்பதாயிரத்து கிலோ சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்றி அறுபதாம், பத்து கிராமோட விலை தொண்ணூறாயிரத்து எழுநூறா காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.